நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உள்ளாட்சி புதிய புரட்சி கழகம் சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது புதிய புரட்சி கழகம் நிறுவன தலைவர் டாக்டர் ஓ இ சங்கர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக மாநில ஆலோசகர் செல்வமணி முன்னிலையில் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட செயலாளர் முருகன் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் பார்த்திபன் செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட பொருளாளர் மணி தலைமையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரில் அமைந்துள்ள அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இரண்டு நிமிடம் மவுன அஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தப்பட்டது மேலும் இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சிக் கழகத்தின் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பெல் சிம்பலையை கிளிக் பண்ணிடுங்க